Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip Technology, Infinx Healthcare மற்றும் அப்ளைட் மெட்டீரியல்ஸ் ஆகிய ஆறு நிறுவனங்களுடன் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் சென்னை, கோவை மற்றும் மதுரையில் நான்காயிரத்து நூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன என தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பார்முலா நான்கு கார் பந்தயம் இன்று முதல் வருகிற ஒன்றாம் தேதி வரை நடைபெற இருக்கும் நிலையில் மூன்று நாட்கள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவின் பிராந்திய மையம் விரைவில் செயல்பாட்டுக்கு வருகிறது. முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் குழு பிராந்திய மையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் என கூறப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் நேற்று தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சி ஆரோக்கிய மாதா பெரிய தேர்பவனி செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. அதிக கோடீஸ்வரர்கள் கொண்ட நகராக சீனாவில் பெய்ஜிங் நகரம் திகழ்ந்து வந்தது. இந்த நிலையில் இந்தியாவின் மும்பை நகரம் முதல் இடத்தை பிடித்து உள்ளது. அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா ஐ சி சி தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அரசியல்வாதியை விட முக்கிய பதவியை உங்கள் மகன் வகிக்கிறார் என அமித்ஷாவுக்கு மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி கிண்டல் செய்யும் வகையில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பத்து லட்சம் பேரல்களுடன் செங்கடலில் நிற்கும் கப்பலில் வெடிகுண்டு மூலம் தாக்குதல் நடத்தியது ஹவுதி. இதனால் கடலில் கச்சா எண்ணெய் பரவும் அபாயம் ஏற்பட்டு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபது அமெரிக்க அதிபர் தேர்தலில் மெட்டா மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டிய டொனால்டு ட்ரம்ப் இந்த தேர்தலில் அது போன்ற செயலில் ஈடுபட்டால் மார்க் ஜூகர்பர்க் வாழ்நாள் சிறையில் அடைக்கப்படுவார் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பாகிஸ்தான் ஹாக்கி வீரர்கள் மூன்று பேர் விசாவை தவறாக பயன்படுத்தியதால் பாகிஸ்தான் ஹாக்கி சம்மேளனம் அந்த மூன்று பேருக்கும் ஆயுட்கால தடை விதித்துள்ளது. ஐ சி சி தலைவராக ஜெய்ஷா தேர்வு செய்யப்பட்ட நிலையில் பாகிஸ்தானில் நடைபெற இருக்கும் சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியா பங்கேற்க நடவடிக்கை எடுப்பார் என நம்புவதாக பாகிஸ்தான் முன்னாள் வீரர் லத்தீப் தெரிவித்துள்ளார்.